பூமியை தாக்க போகும் சிறுகோள் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி காலங்களில் கோள் வந்து பூமியை தாக்க போகும் அபாயம் உள்ளதாக நாசா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, என்ன கோள் எப்போ வந்து தாக்க போகுதுங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் பார்ப்போம். பெரும்பாலும் சூரிய குடும்பத்தில் ஆயிரக்கணக்கான கோள்கள் காணப்படுகிறது. அவற்றை பெரும்பாலான வந்து பார்த்திங்கன்னா பூமியின் மேல்பரப்பில் வளிமண்டலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடந்து போகும் நிகழ்வுகள் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அவ்வகையில் பெண்ணு என்று அழைக்கக்கூடிய சிறுகோள் பூமியின் மீது மிக அருகில் சுற்றி வருவதாக தகவல்கள் வந்து வெளியாகியுள்ளது. பெண்ணின் சிறுகோள் பல நூறு ஆண்டுகளுக்கு பூமியை அருகே சுற்றி வருவதாக பெண்ணு என்று நூ கோள் வந்து பார்த்திங்கன்னாக்க சொல்கிறாங்க. பிறகு பூமியின் மீது மோதும் வாய்ப்பு உள்ளதாக நாசா விஞ்ஞானிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறுகோளானது பூமியின் மீது மோதினால் சுமார் இருநூறு இருபதுக்கும் மேற்பட்ட அணுகல் அணுகுண்டுகள் போட்டால் என்ன விளைவுகள் ஏற்படுமோ அதை விட அதிகமாக தாக்கத்தை ஏற்படும் என்று நாசா அறிவித்துள்ளனர். இந்த விஷயத்தை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாசா விஞ்ஞானிகள் கணித்துள்ளார்கள். ஆகவே இந்த சிறுகோள் மாதிரிகளை எடுத்துக்கொண்டு அதில் என்ன மாதிரியான கனிமங்கள் இருக்கின்றன எனவும் அதை பூமிக்கு வந்தால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் எனவும் தெரிந்து கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஓரிக்ஸ் ரெக்ஸ் என்ற விண்கலத்தை விஞ்ஞானிகள் அனுப்பி வைத்தனர். ஆய்விற்காக சென்ற விண்கலம் ரெண்டு ஆண்டுகள் இரண்டு கோடி கிலோமீட்டர் பயணம் செய்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த விண்கலமானது பெண்ணின் சிறுகோளை நெருங்கியது. அதன்படி சிறுகோளிலிருந்து அறுபது கிராம் முதல் இரண்டு கிலோ வரையில் மாதிரிகளை எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பூமியை நோக்கி வந்தது வந்து கொண்டிருந்தது. வேகமாக பாய்ந்து வந்தது. பூமியை வந்தடைந்ததும் ஆராய்ச்சியாளர்கள் மண்ணை எடுத்து ஆய்வுக்காக உட்படுத்தினார்கள். அமெரிக்காவில் உள்ள யூட்டான் மாகாணத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டு இந்த நிகழ்வானது பூமியை நேரப்படி எட்டு இருபத்தி இரண்டு மணியளவில் நிகழ்ந்தது. பின் அங்குள்ள ஆராய்ச்சியாளர்கள் அந்த மண் மாதிரிகளை எடுத்து ஆய்வுக்காக உட்படுத்தினர். பெண்ணின் சிறுகோளின் மண் மாதிரியை அடங்கிக் கொள்ளவும் டெக்சாஸ் உள்ள சாங்சன் விண்வெளி மையத்தில் கொண்டு செல்லப்பட்டு இந்த மாதிரியான நாலு விதமான பங் பங் பாகங்களை கனடா விஞ்ஞானி மையத்திற்கும் யூசிஎம் புள்ளி அஞ்சு சதவீதம் பங்கை ஜப்பான் விஞ்ஞானிகளுக்கும் மையத்திற்கும் நாசா அனுப்பியிருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
பிறகு பூமியை பாதிக்குமா என்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு கேள்விகள் எழலாம். ஸோ சூரிய குடும்பத்தில் இருக்கும் மிக ஆபத்தான பாறைகளின் பெண்ணின் காணப்படும் பெண்ணின் கோள் ஒன்று, இந்த கோளும் ஒரு முக்கியமான ஒரு கோள். பிறகு பூமியை தாக்குவதற்காக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக இந்த கோளை வந்து சொல்கிறாங்க. ஆனால் பயப்பட வேண்டிய இல்லை, அது குறித்து சாத்தியங்கள் மிகவும் குறைவுதான். ஆனால் நூறு நூறு ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பாதிப்புகள் பூமி மேலே மோதும் வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் இந்த கோளானது பூமியை மெதுவாக இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் காலம் ஆகும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த பூமி கிட்ட வர்றதுக்கு நம்மளோட வளிமண்டலத்துக்குள்ள நுழையிறதுக்கு இன்னும் நூறு ஆண்டுகள் இருக்குது. ஸோ இதனுடைய பாதையை வந்து திசை திருப்புவதற்காக நாசா விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனாலும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் எப்போ இந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வளிமண்டலத்துக்குள்ள நுழைவதற்கான வாய்ப்புகள் எப்போ இருக்குனாக்க ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி ஆண்டுகள், அந்த ஒரு அஞ்சு அஞ்சு வருஷ காலதாமதத்தில் இப்போ எழுபத்தஞ்சுனாக்க ஒரு எண்பது அல்லது ஒரு அறுபது இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா ஒரு கோளினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கணிச்சு சொல்லிட முடியாது. ஏன்னா சார் நீங்கள் எழுபத்தஞ்சுங்கிறீங்க எண்பதுங்கிறீங்க. ஸோ விஞ்ஞானிகளே துல்லியமாக வந்து சொல்லிட முடியாது இந்த காலத்தில் தான் வரும்னு. அதனுடைய வேகத்தை யாராலும் கணிக்க முடியாது. அப்படி கணிக்கையில் இந்த கோள் எவ்வளோ வேகத்தில் அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு அல்லது எழுபத்தெட்டு காலங்களில் பூமியை எப்போ வந்து இந்த கோள் தாக்குங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நாசா விஞ்ஞானிகள் வந்து ஆய்வுகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோளை வந்து பைய வந்து பூமியிலேருந்து திசை திருப்பதற்குண்டான முயற்சிகள் எப்படி பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி திசை திருப்பும் மாறுமாக ஒரு மார்க்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து திசை திருப்பி விடுவார்கள். இல்லை நம்மளால் வந்து திசைகள் திருப்ப முடியவில்லை, நம்ம ஏதாவது வேறு ஏதாவது பண்ணலைன்னா ஏதாவது அணுகுண்டுகளை வீசி அந்த கோளை வந்து சிதறடிப்பதற்குண்டான வெடிச்சு சிதற சிதறடிப்பதற்குண்டான முயற்சிகளை விஞ்ஞானிகள் வந்து ஈடுபடுவார்கள். ஆனால் என்ன நடக்கும் என்பது நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி எழுபது காலங்களில் நான் இந்த வீடியோ இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி எழுபது காலங்களில் யாரெல்லாம் இந்த நிகழ்வை இருந்து பார்க்க போகிறாங்கன்னு தெரியலை. பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த கோள் வந்து பார்த்திங்கன்னா பூமியை வந்து விழக்கூடாதுன்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். ஸோ அப்படி அந்த நம்மளோட பூமி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஏராளமான இதிலெல்லாம் பல பிரச்சனைகள்லாம் இருந்து சந்திச்சுட்டு பூமி வந்து அப்படியே தப்பி தவறி வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்து போவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மனித மனித குலம் இதை விட எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நம்ம சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய விஞ்ஞானிகளும் அறிவியல் தொழில்நுட்பங்களும் ஈஸியாக கடந்துருன்னு நானும் நம்புகிறேன். ஸோ நீங்களும் நம்புங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.